Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். அக்டோபர் 28, 2025 இன்றைய காணொலியில கரையை கடக்க தொடங்கிய மோன்தா புயல் குறித்தும், அதே போல நமக்கு வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எவ்வாறு அமையும், அக்டோபர் மாதம் மழைப்பொழிவு எப்படி அமைந்தது மற்றும் நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல மழைப்பொழிவு எவ்வாறு அமையும், பள்ளி கல்லூரிகள் விடுமுறை மற்றும் மோன்தா புயல் குறித்தான விரிவான பயணங்கள் குறித்தெல்லாம் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். முதல்ல நம்ம இந்த மோன்தா புயல் குறித்து பார்த்து விடுவோம். இந்த மோன்தா புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அக்டோபர் 24ஆம் தேதி உருவாகியது முதலே தொடர்ந்து நம்ம நிகழ்நேர அறிக்கைகள்லாம் வழங்கி கொண்டிருந்தோம். புயல் ஆந்திரா நோக்கி நகர்ந்தாலும் சென்னைக்கு மழை உண்டு என்பதையும் மீண்டும் மீண்டும் பதிவு செய்து வந்திருந்தோம். இந்த சூழல்ல புயல் நாம் எதிர்பார்த்தவாறே நாம் தான் முதன் முதல்ல அறிவித்திருந்தோம், காக்கிநாடாவை மையமாக வைத்து மச்சுலிப்பட்டினத்திற்கும் விசாகப்பட்டினத்திற்கும் இடையே கரையை கடக்கும் என்பது. தற்போதைய நேரத்தில் பார்த்தோம்னா காக்கிநாடாவை மையமாக வைத்து காக்கிநாடா மற்றும் அமலாபுரம் பகுதிகளில் புயல் கரையை கடக்க தொடங்கி இருக்கு. அடுத்து வரக்கூடிய 4 மணி நேரத்தில் முழுமையாக புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல புயலின் மேற்கு பகுதி மற்றும் தென்மேற்கு பகுதிகளில் அடர் மேக குவியல்கள் உருவாகி தீவிர மழைப்பொழிவையும் ஆந்திர மாநிலத்தின் கடலோர பகுதிகளில் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா மச்சுலிப்பட்டினம், குண்டூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காவாலி போன்ற பகுதிகள் எல்லாம் பரவலாக கன முதல் அதி கனமழை வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. சூறைக்காற்றின் வேகம் மச்சுலிப்பட்டினத்தில் அதிகபட்சமாக 90 கிலோமீட்டர் வேகத்தில் பதிவாகி இருப்பதாகவும் தரவுகள் கிடைக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையும், மச்சுலிப்பட்டினம் முதல் ஓங்கோல் மற்றும் காவாலி வரையிலான பகுதிகளில் தீவிர மழைப்பொழிவும் நிகழ்ந்துட்டு இருக்கு. இன்று இரவு முழுவதும் இது போன்ற ஒரு மழைப்பொழிவு ஆந்திராவின் கடலோர பகுதிகளில் நீடிக்கும். நாளை காலை முதல் மழை படிப்படியாக குறைந்து உட்புற ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல மோன்தா புயல் குறித்து நாம் தாழ்வு பகுதி உருவாகியது முதலே அது தாழ்வு மண்டலமாக வலுவடைவதாக இருக்கட்டும், கரையை கடக்கும் இடமாக இருக்கட்டும், அல்லது நமக்கு சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு என்பது குறித்து பல தகவல்களை தொடர்ந்து நம்ம நிகழ்நேரத்தில் பதிவு செய்து கொண்டே இருந்தோம். இந்த மோன்தா புயல் மிகவும் ஒரு சவாலான ஒரு புயலாக இருந்தது. சென்னைக்கு அருகில் வராமல் தொலைவில் சென்றாலும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட 48 மணி நேரம் தொடர்ந்து மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக சென்னை எண்ணூரில் 13 சென்டிமீட்டர் மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. அதே போல எண்ணூர் AWS மற்றும் விரிஞ்சிப்பாக்கம் வேலூர் மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டர் மழையும், சென்னை கத்திவாக்கத்தில் 10 சென்டிமீட்டர் மழையும், அதே போல விம்கோ நகர் பகுதிகளில் 9 சென்டிமீட்டர் மழையும், சென்னை மாதவரம், மணலி மற்றும் மேடவாக்கத்தில் தலா 8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பதிவான அந்த லேசான மிதமான மழை தற்போது குறைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக இந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் நிறைவு பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிடலாம். இந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில முதல்ல பார்த்தோம்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல ஒரு நாள் பரவலான மழைப்பொழிவு. அதனை தொடர்ந்து நமக்கு வந்து வடகோடி மாவட்டங்கள்லையும் மிதமான மழைப்பொழிவு. தற்போது பார்த்தோம்னா இந்த மோன்தா புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஒரு சில இடங்களில் கனமழை மற்றும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. புயல் ஆந்திரா நோக்கி சென்றிருந்தாலும் சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து ஆந்திரா நோக்கி சென்றிருக்கு. இந்த புயல் காற்று முறிவால பாதிக்கப்பட்டு தீவிர புயல் புயலாக வலுவிழந்துதான் தற்போது கரையை கடக்க தொடங்கியிருக்கு. இதன் காரணமாக கரையை கடக்கக்கூடிய காக்கிநாடா பகுதிகளில் பெரும் மழை பாதிப்பு இல்லை. அதே சமயத்தில் காக்கிநாடாவிற்கு தெற்கே மச்சிலிப்பட்டினம், குண்டூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய விஜயவாடா, ஓங்கோல், காவாலி போன்ற பகுதிகளில் தீவிர மழைப்பொழிவு நீடித்துட்டு இருக்கு. இது நாளை காலை வரைக்கும் நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுதான் மோன்தான் புயல் குறித்த விரிவான தகவல், சமீபத்திய தகவல். இந்த சூழல்ல இப்ப எல்லாருடைய கேள்விகளும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நவம்பர் மாதத்துல மழைப்பொழிவு குறைவா, நவம்பர் மாதத்தின் பெரும்பாலான நாட்கள்ல மழைப்பொழிவு குறைவாக பதிவாகுங்கிற கேள்விதான் வந்துட்டு இருக்கு. எப்போதுமே புயல் உருவானால் இந்த கணினி சார்ந்த தரவுகள்லாம் பல தரப்பட்ட ஒரு குழப்பத்திற்கு சென்றுவிடும். கண்டிப்பாக நவம்பர் மாதத்துல நல்ல மழைப்பொழிவு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல அக்டோபர் 29ஆம் தேதி முதல் நவம்பர் 7ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை சற்றே தொய்வடைந்து காணப்படும். இந்த தொய்வடைந்து காணப்படக்கூடிய நாட்கள்ல கூட மேற்கு காற்றின் ஊடுருவல் காரணமா இரவு நேரத்தில் தமிழகத்தில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பருவமழை தொய்வடைந்தாலும் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல இடிமழை என்பது வாய்ப்பு என்பது நவம்பர் 7ஆம் தேதி வரைக்குமே தமிழகத்தில் தொடருது. அதன் பிறகு ஒரு இலங்கை அருகே காற்று சுழற்சி உருவாகி தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல நவம்பர் இரண்டாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக துவக்கும், மீண்டும் துவக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நவம்பரின் இரண்டாவது அரை பகுதி, குறிப்பா சொல்லணும்னா நவம்பர் 10ஆம் தேதி முதல் 30ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை முழுமையாக திரும்பி படிப்படியாக தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த காலகட்டத்தில் மூன்றாவது நான்காவது சுற்று வடகிழக்கு பருவமழையும் நம்ம வந்து தமிழகத்தில் பரவலாக எதிர்பார்க்கலாம். குறிப்பா நவம்பர் 15 முதல் 30க்கு இடைப்பட்ட நாட்கள்ல மேலும் வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுது.
அந்த சலனங்கள் நவம்பர் மாத சலனங்கள் கண்டிப்பாக தமிழகத்திற்கு மிக சாதகமாக அமையும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் பதிவாக வேண்டிய மழையின் அளவு 15 சென்டிமீட்டர். ஆனால் இன்று வரை பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு கிட்டத்தட்ட 23 சென்டிமீட்டர். இது இயல்பை விட 53% அதிகமாகும். அதே போல மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலுமே இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. அப்படி பார்க்கும்போது நாம் அக்டோபர் மாத அறிக்கையிலேயே தெரிவித்திருந்தோம். இந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் 22 முதல் 25 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு பதிவாக வாய்ப்புன்னு தற்போது 23 சென்டிமீட்டரை அடைந்திருக்கும். இப்படியாக இந்த சூழல் இருக்க நவம்பர் டிசம்பர் மாதங்கள்லையும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதும் தற்போதைய நிலையில உறுதியாக தெரியுது. டிசம்பர் மாதமும் இந்த வருடம் இயல்புக்கு அதிகமான மழையும் பரவலான கனமழைக்கும் தாழ்வு மண்டலம் போன்ற புயல் சின்னங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா இந்த ஒரு வார இடைவெளியை பயன்படுத்தி நவம்பர் 7ஆம் தேதிக்குள்ளாக அறுவடை பணிகளை முடிக்காத விவசாயிகள் அறுவடை பணிகளை முழுமையாக முடியுங்கள். அதே போல சம்பா தாளடி பயிர்களுக்கு விதைப்பு மற்றும் தெளிப்பு போன்ற பணிகளை திட்டமிட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் நடவு பணிகள், விதைப்பு பணிகளை மேற்கொள்ளலாம். மேலும் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளையும் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் இடைவெளி நாட்களுக்குள் முடித்துக் கொள்வது நல்லது. காவிரி டெல்டா மாவட்டங்களில் இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளும் முடிவடையும் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. குறிப்பாக அறுவடை முடிக்காதவர்கள், மழையில் பாதித்தவர்கள் வரக்கூடிய நாட்களை பயன்படுத்தி தங்களது அனைத்து விதமான வேளாண்மை பணிகளை முடித்துக் கொள்ளவும். பிற வானாவரை பயிர் விதைப்பவர்களும் நடவு பணிகளை மேற்கொள்பவர்களும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி தங்களது நடவு பணிகளை மேற்கொள்ளலாம். ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் இடிமலை இடையூறு இரவு நேரத்தில் இருக்கலாம், ஆனால் அது பாதிக்கும் மழையாக இருக்காது. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரம். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான செய்தியாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. அடுத்த ஒரு 10 நாட்களுக்கு விடுமுறை குறித்து மாணவர்கள் என்ன வேண்டாம், தினமும் எந்திரிச்சு நியூஸ் பார்க்காம நீங்க பள்ளிகளுக்கு செல்லும் வேலைகளை பார்க்கலாம், நல்லா படிங்க. விடுமுறை நாட்கள் என்பது மழைப்பொழிவு தீவிரமடையும் காலகட்டத்தில் நிறைய நாட்கள் விடுமுறை விட வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நவம்பர் மாதத்தின் இரண்டாவது அரை பகுதிகளில் நல்ல ஒரு விடுமுறை நாட்கள் இருக்கும். அது குறித்து விடுமுறையை எதிர்பார்த்து இல்லாமல் மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதிலையும் கவனத்தை செலுத்தணும், படிப்புகள்லையும் கவனத்தை செலுத்தணும். இந்த சூழல்ல இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நல்ல துவக்கத்தோட வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. இயல்புக்கு முன்னதாக அக்டோபர் 16ஆம் தேதி தொடங்கி இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு மாநிலம் முழுவதும் பதிவாகி தற்போது புயல் உருவாகி அந்த புயல் வடகுடி மாவட்டங்களில் மழையை கொடுத்து ஆந்திராவில் கரையை கடந்த நிகழ்வுகள்லாம் தற்போது நடந்திருக்கு. இப்படியாக நாம் அக்டோபரை கடந்திருக்கோம். நவம்பர் மாதத்தில் குறிப்பாக 10ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் பருவமழை திரும்பி ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். நாம் பாதிக்காத மழையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இந்த நாட்களை வந்து தற்போது இடைவெளி நாட்களை எதிர்கொள்வோம். குறிப்பாக விவசாயிகள் தங்களது விளைநிலங்கள் வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்திக்கங்க. வடிகால்கள் சரியில்லாத பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதை சரி செய்வதற்கு முயற்சியுங்கள். இடி மின்னலின் போது மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். கடந்த 2 மாதங்களில் தமிழகத்தில் அதிகப்படியான இடி மின்னலினால் மரணம் என்பது நடந்தேறி இருக்கு. அதை தவிர்க்க வேண்டும். வரக்கூடிய அடுத்த சில நாட்களுக்கு காணொலி காட்சியாக வெளியிடப்படாது. தேவை ஏற்படும் பட்சத்தில் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்த ஆடியோ வடிவில் வந்து நான் வந்து அறிக்கை வெளியிடுகிறேன். தற்போதைய நிலையில மோன்தா புயல் ஆந்திரா நோக்கி நகர்ந்து விட்டது. இதன் காரணமாக தமிழகத்தில் படிப்படியாக மழை விலகும். வரக்கூடிய நவம்பர் 7ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பருவமழை தொய்வடைந்து காணப்படும். ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. நமக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.